நம்ம ஆங்கரை வேணா இல்லைம்மா, நான் ப்ரெக்னென்ட் ஆனேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முதல்ல நான் உங்களுக்கு தான் சொல்லுவேன். வந்து ஃபீல் பண்ணுறேனா இல்லையா, ஒரு கமெண்ட் கூட எனக்கு பண்ணலை. நான் hi hello friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதுதான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் என் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து ரிப்ளே வீடியோ தான் நான் பண்ண போகிறேன். அந்த எனக்கு வந்து பேபி இல்லை, ஏன் இத்தனை வருஷமாக எனக்கு வந்து பேபி இல்லை அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டுருந்தேன். அதுக்கு வந்து எனக்கு அத்தனை கமெண்ட்ஸு, எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. எனக்கு வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து என்னோடய ரிலேஷன்ஸ் எல்லாருமே பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே மோஸ்ட்லி சொல்லியிருக்காங்க, என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸு எல்லாருமே. ஆனால் அவங்க யாரும் ஒரு கமெண்ட் கூட எனக்கு பண்ணலை. நான் வந்து ஃபீல் பண்ணுறேனா இல்லையா, ஏன் ஃபீல் பண்ணுறேன், ஏன் இந்த மாதிரி ஒரு சிலர் கேட்டாங்க. இது மென்ஷன் பண்ண மறந்துட்டேன். என்னோட ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்க, ஏன் இந்த வீடியோ போடுற, டெலீட் பண்ணிவிடு, கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரிலாம் போடாத அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோட வேறு யாருமே என்கிட்ட எதுவுமே கேட்கல. ஏன் நான் இப்படி தான் அப்படின்ட்டு விட்டுட்டாங்களா, இல்லை இவளுக்கு கஷ்டமே இல்லை, வெளியே சிரிச்சுட்டே இருக்கிறதால கஷ்டம்லாம் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்களா, இல்லை நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்களான்னு எனக்கு தெரியல. அவங்களாம் ஒரு சின்ன கமெண்ட் கூட எனக்கு பண்ணலை, அதுக்காக எதுவும் கேட்கல. பட் எங்கெங்கே இருந்தோ நீங்கள் எல்லாமே இத்தனை கமெண்ட், எனக்கு இது பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இந்த ஹாஸ்பிட்டல் போங்க, அந்த ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்னு நீங்கள் இத்தனை பேருமே எனக்கு கொடுத்த கமெண்ட் வந்து எனக்கு வந்து பயங்கரமாக ஹாப்பியாக இருந்துச்சு. என்னால் ரிப்ளை பண்ண முடியல எல்லாருக்குமே. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு பண்ணிவிட்டு ஒருத்தவங்களுக்கு பண்ணாமல் இருந்தாலோ, இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு நான் சப்போஸ் பண்ணாமல் இருந்தாலோ, அப்போ பண்ணுச்சு இப்போ பண்ணலை, இந்த மாதிரிலாம் பேச்சு வந்துடக்கூடாது, உங்களை நான் எப்பயுமே டிசப்பாயின்மெண்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு வந்து என்ன சொல்லிட்டு இருந்தேனே எனக்கு மறந்துடுச்சு. ஓகே, இவங்கெல்லாம் வந்து நீங்கள்லாம் எனக்கு பண்ண கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து அவ்வளோ அவ்வளோ எனக்கு வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. அதான் உங்களை நான் வந்து டிசப்பாயின்மெண்ட் எனக்கு வந்து இப்போ வந்து 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும்போதெல்லாம் இவன் வந்து ரிப்ளை பண்ணுவா, 1000 பேர் இருக்கும்போதெல்லாம் ரிப்ளை பண்ணுவா. நான் வந்து அப்பத்துலேருந்து நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்க. இப்போ உங்களுக்கு நான் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் ஒரு நாளைக்கு நாளைக்கு கூட கொஞ்சம் அதிக சப்ஸ்கிரைபர்ஸ் வருது, அதிக கமெண்ட்ஸ் வருதுன்னா, சப்போஸ் என்னால் வந்து அப்போ கமெண்ட் பண்ண முடியலன்னா உங்களுக்கு ஹர்ட் ஆகும், அப்போ பண்ணால் இப்போ பண்ணலையே அப்படின்னு. எனக்கு உங்களோட ஒவ்வொருத்தவங்களோட அந்த டைமும் எனக்கு தேவை. நான் வந்து உங்களை வந்து நீங்கள் தான் எனக்கு முக்கியம். உங்களை நான் வந்து வெறுக்க விட மாட்டேன். அதனால தான் நான் லைக் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் எல்லாருமே சொல்கிறீங்க எனக்கு கமெண்ட் ரிப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி, எனக்கு பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் பண்ணிவிட்டு நாளைக்கு நான் அதை பண்ணாமல் இருந்தேன்னா அது வந்து ரொம்ப பெரிய தப்பு. அப்போது இப்போ நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நீங்களாம் தான் எனக்கு ரொம்ப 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 பெஸ்ட்டு. நான் பாதியில் இருக்கும்போது வரவங்களும் எனக்கு ஓகே.
இருந்தாலும் அவங்களுக்கு வந்து என்னை பற்றி ஃபுல்லாகவே தெரியாது. இருந்தாலும் இவ ஏதோ பண்ணுறான்றதுக்காக பார்க்க வந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து நான் அப்பத்துலேருந்து நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றத பார்க்குறீங்க. உங்களை நான் ஹர்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்றது தான் எனக்கு ஒரு மெயின் ரீசன். அதனால தான் நான் ரிப்ளை பண்ணல. பட் எல்லா கமெண்ட்டையும் நான் உடனே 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 பார்த்து நான் லைக் பண்ணுவேன். நான் டெஃபினட்டாக எல்லாமே பார்ப்பேன். நான் நீங்கள் சொன்னது எல்லாமே பண்ணுறேன். நான் ப்ரெக்னென்ட் ஆனேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முதல்ல நான் உங்களுக்கு தான் சொல்லுவேன், என் ஹஸ்பண்ட்க்கு சொல்லிட்டதுக்கு அப்புறமா. என்ன சொல்கிறது, எனக்கு வந்து நான் வந்து எத்தனையோ நாள் ஏங்கியிருக்கேன். கண்ணெல்லாம் கலங்குது. எத்தனையோ நாள் நான் வந்து ஏங்கியிருக்கேன். எனக்கு வந்து இந்த ஒரு வீடியோ வந்து ஒரு 1000 வியூஸ் போவாதா, ஒரு 500 அபோவ் வியூஸ் போவாதா அப்படின்னு சொல்லி நான் நிறைய ஏங்கியிருக்கேன். என்ன இது 100 தான் நிற்கிதா, 50 தான் வியூஸ் நிற்கிதா, ஒரு 60 வியூஸ் தான் போதா, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு எஃபெக்ட் போடுவேன். இதுக்காக நான் கிளம்பி அழகாக கிளம்புறேனோ இல்லையோ, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் கிளம்பி உட்காந்து அதுக்கான டைம் எனக்கு வந்து டைம் 11 மணிக்கு பண்ணுவேன், 10 மணிக்கு பண்ணுவேன். டைமிங்லாம் கிடையாது. 12 மணி 1 மணி எப்போ வேணால் பண்ணுவேன். எனக்கு எவ்வளோ பெயின் இருந்தாலுமே இதுக்காக நான் வந்து வீடியோ எடுத்து நான் பண்ணணும் அப்படின்னு பண்ணுவேன். நைட்டில் நான் லேட்டாக தூங்குவேன், ஏன்னா அந்த வீடியோ எடிட்டிங் ஒர்க் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒர்க் ஏதோ ஒன்று நான் பண்ணுவேன். இதெல்லாம் பண்ணுறது வந்து எனக்காக ஒரு 1000 வியூஸ் போவாதா, ஏன்னா வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு சமைச்செல்லாம் வச்சுட்டு தான் நான் இதை பண்ணுவேன். இவ்வளோ பிஸி ஷெட்யூல்லையும் நான் இதை பண்ணுறேன்னா ஒரு 500 வியூஸ் ஆச்சு போவாதா, 500 வியூஸ் போனாலாச்சும் நம்ம ஏதாவது பண்ணுவோமே அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் இந்த வீடியோ வந்து எனக்கு வந்து 4000 வியூஸ் போயிடுச்சு. எனக்கு அதுவே எனக்கு ஹாப்பி. சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறுறாங்க. எனக்கு வந்து என்ன சொல்கிறது, எனக்கு இது வந்து கனவா நினைவா, எனக்கு வந்து இதுக்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகுறாங்களோ இல்லையோ அது வந்து இறைவன் கிட்ட தான் இருக்குது. பட் எனக்கு இப்போ நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நீங்கள்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு வந்து லைஃப் டைம் என்னோடய வலியெல்லாம் போயிடுச்சு. எனக்கு பேபி இல்லைன்றது எனக்கு கஷ்டம்லாம் எனக்கு போயிடுச்சு. உங்கள் கமெண்ட் ஒவ்வொன்றும் பார்க்கும்போது எனக்கு வந்து அவ்வளோ உள்ளுக்குள்ளே ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. நம்மளுக்காக நம்மளை நினச்சா இங்கேருந்து சொல்கிறாங்க அங்கேருந்து சொல்கிறாங்க, நம்மளுக்காக ஃபீல் பண்ணுறாங்க. நம்மளாம் நான்லாம் ஒரே பொண்ணு, எனக்கு யாருமே இல்லை சரியா. நான் வந்து ஒரே ஒரு பொண்ணு தான். நான் வந்து நினைப்பேன், நம்ம வந்து கஷ்டப்பட்டால் ஒரு போகிறதுக்கு ஒரு வீடு கிடையாது. எங்கேயாவது எனக்கு வந்து கவலையாக இருக்கும். இன்றைக்கி எனக்கு இங்கே இருக்க பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, எனக்கு கவலையாக இருக்கும். ஆனால் எனக்கு போய் தங்குறதுக்கு யார் வீடும் கிடையாது, நான் எங்கேயும் போய் தங்க முடியாது. ஆனால் எனக்கு ஆசையாக இருக்கும், யாருன்னா எனக்கு சமைச்சு தருவாங்களா, எங்கேயாச்சும் நான் போய் இருக்கலாமா, என்னை யாராவது கூப்பிடுவாங்களா, நீ வந்து இங்கே உனக்கு தலைவலிக்குதா இங்கே வந்து இரு நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு யாருன்னா சொல்லுவாங்களா அப்படின்னு நான் நிறைய யோசிச்சிருக்கேன். உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு இது பண்ணு, உனக்கு முடியலையா இதை பண்ணு, உனக்கு இதுவா இது யாருன்னா என்னை சஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைப்பேன். நான் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு இத்தனை பேர் பண்ணும்போது எனக்கு வந்து அவ்வளோ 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 ஹாப்பினஸ்ஸாக இருக்குது.
சம்டைம்ஸ் வந்து நம்மளுக்கு ஹாப்பினஸ் வந்து ஃபேஸில் வராது, இந்த ஐஸில் வரும். இது வாயால் சொல்ல தெரியாது, பட் ஐஸ் வந்து பேசுன்ற மாதிரி அந்த மாதிரி இருக்குது எனக்கு. இப்போ விட்டால் கூட கண்லேருந்து தண்ணி வர ஆரம்பித்தா வந்துக்கிட்டே இருக்கும். என்னால் ஹேண்டிலே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு வந்து இதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஹாப்பியாக இருக்குது. எனக்கு உங்களால் நான் வந்து இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் கமெண்ட் பண்ண எல்லாருமே தான். நீங்கள் சொன்ன எல்லாமே நான் டெஃபினட்டாக பண்ணுறேன், டெஃபினட்டாக நான் பண்ணுவேன். நீங்களும் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. அப்புறம் இதுதான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். Thanks. எனக்கு எல்லாருக்கும் ரிப்ளை பண்ண முடியல. ஸோ உங்களுக்கு thanks சொல்லி இந்த ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் thanks சொல்கிறேன். என்ன சொல்கிறது, ஹேட்டர்ஸ் இருப்பாங்க, ஆனால் கடவுள் புண்ணியத்தில் எனக்கு இல்லை. எல்லாருமே எனக்கு சப்போர்ட் தான் பண்ணுறீங்க. இந்த சப்போர்ட் எப்பயுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருக்குது. சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக ஆகணும்னு சொல்லி ஒரு என்ன எனக்கு பேச்சே வரலப்பா. நான் வந்து பேசிக்கிட்டே இருப்பேன், எனக்கு ஏன் பேச்சே வரல? ஃபோன் எடுத்து கேமரா எடுத்து வச்சிட்டாலே நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பேன். நான் சம்டைம்ஸ் யோசிப்பேன், நம்ம ஆங்கரை வேணா இல்லைம்மா, நம்மளுக்கு வந்து இவ்வளோ பேசுகிறோம், நம்ம அழகாக இல்லையே, நம்மளாம் ஆங்கர் ஆக முடியாது அப்படின்னு நானே நினச்சிப்பேன். பட் அழகுன்றது ஒரு பக்கம் தான், நம்ம மனசு, நம்ம பேசுறது. ஐயோ சரி ஓகே, நீங்கள் உள்ளார ஏதோ பார்த்துட்டு இருக்கீங்க, நான் ஏதோ உளறிட்டு போகிறேன், விட்டுருங்க. எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப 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 thanks. எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப உளருது, ரொம்ப டங்க் இதுவாகுது. நான் இதோட இந்த கடையை மூடிட்டு நான் கிளம்புறேன். Bye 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 bye.